வச்சு அந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. கை மேலே பலன் கிடைக்கும். சரி, கொய்யா இலையும் உங்களுக்கு கிடைக்கலையா, பாகக்காய் ஒரு பக்கத்து கடையில் வாங்குங்க. வெட்டி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. மழை மழைன்னு சுகர் இறங்கிரும். டாக்டரையும் போய் பாருங்கள். விளையாட்டாக இருக்காதீங்க. வயசு சின்ன வயசு. குடும்ப ஒற்றுமையாக இருக்க வசம்பு இருக்குது பாருங்க. வசம்பை விட இஞ்சி நல்லா கேட்குது. இஞ்சி காஞ்சி போச்சுன்னு தூரப்படாதீங்க. இல்லை கடையில் காஞ்ச இஞ்சி இருக்குதான்னு வாங்கிட்டு வாங்க. அதை ஒடிச்சு ஒடிச்சு வீட்டில் பீரோ மேலே, ஷெல்ஃபு மேலே, ஃப்ரிட்ஜு மேலே எல்லாம் போட்டு போட்டு வைங்க. உங்கள் டேபிள்லையும் ஒரு இஞ்சி, காஞ்ச இஞ்சி துண்டை ட்ராயரில் போட்டு வைங்க. பாருங்கள், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். தேவையில்லாமல் பேசக்கூடாது, சடக்கு சடக்குன்னு கோவப்படக்கூடாது. இன்றைக்கி நம்ம பெத்த பிள்ளைகள்ட்டனாலும் சரி அன்பாக தான் பேசணும். உரிமையெல்லாம் பேசவே கூடாது. இன்றைக்கி நீங்கள் உரிமையாக பேசுனீங்க அவ்வளவுதான், 10 விதமான சண்டை வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எல்லாரும் பேசுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர். வள்ளுவர் சொல்றார்ல, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க ஒரு தட்டுங்கார்ல. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பேசுங்க. தண்ணியே கேட்குறீங்க, ஏடி தண்ணி தான் ஆன்னு கேட்கறத விட, ஏம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமா, அன்பாக பேச. உங்கள் மனைவி தானே, அன்பாக பேசுங்க. இப்படி பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். டாக்டரை பார்த்தீங்களா? கார்த்திகேயன் டாக்டரை பார்த்தீங்களா? டாக்டரையும் ஒரு வார்த்தை பார்த்துருங்க. ஏன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸசைஸுக்கு சொல்லி தருவாங்க. நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்டு எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். டாக்டர்களே எழுதி தருவாங்க, இந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் பாருங்கன்னு எழுதி கொடுப்பாங்க. டாக்டரையும் நீங்கள் ஒரு வார்த்தை பாருங்கள். சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகரை போய் கும்பிடுங்க. விநாயகரை 11 சுற்று சுற்றி வாங்க.
சங்கடஹர சதுர்த்திக்கு போய் கும்பிடுங்க. 11 சுற்று சுற்றி கும்பிடுங்க. பக்கத்திலே விநாயகர் கோயில் இருக்குன்னா இவ்வளவு அருகம்புல் எங்கேயாவது சம்பாதிச்சு அந்த அருகம்புல்லை கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. தன்னால் சரியாயிரும். முதல்ல ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை பாருங்கள். இப்படி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. மகாலட்சுமி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போங்க. உங்கள் வீட்டில் அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் வச்சு கும்பிடுங்க. முருகன் வேலாயுதம், உங்கள் பேரே முருகன். நீங்கள் செய்ய வேண்டியது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடணும். அவருக்கு செவ்வரளி வாங்கி சாத்தி நெடுஞ்சான் கிடையா கீழே விழுந்து கும்பிட்டு 12 சுற்று முருகரை கும்பிடுங்க. உங்கள் வாழ்நாள் நல்லா கழியும். கஷ்டம் வந்தாலும் எங்கே இருந்தாவது விடிவு கிடைக்கும். கன்னிராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலி, தந்திரம் மிக்கவர்கள், நல்ல அழகான ரூபமாக இருப்பாங்க. காதல் கல்யாணம் எளிதாக நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு காதல் கல்யாணம் எளிதாக நடக்கும். நல்லது. சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம். கிரிவலம் வந்தால் ரொம்ப நல்லது.